இந்த சிறப்பான வேளையிலே இந்த சிங்கார மேடையிலே, அதாவது நாமளுடைய வில்லிசை நிகழ்ச்சியை மிக அழகாகவும் சிறப்பாகவும் தெளிவாகவும் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கும்
என்ன? ஆமா, என்ன? ஆமா ஆமா, உலகமெல்லாம் பரப்பி கொண்டு இருக்கும்.
ஆமா மயூரி டிவியில் நமது கோவில் நிகழ்ச்சிகள் எல்லாம் ஒளிபரப்பாகும்.
ஆ ஆமா, இப்ப இங்க என்ன?
அதாவது இந்த வருஷம் நம்ம கோயில் கூட முடிஞ்சு போச்சே, இனி நம்ம எப்போ பார்க்க போறோம் நம்மளுக்கு ஒரு கவலையே வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
அதுக்கு தான் நம்ம mayilosai சேனல் இருக்கு. எப்பமெல்லாம் உங்களுக்கு நீங்க சாமி ஆடுனதை எடுத்து ரசிக்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்க போனை எடுத்து யூடியூப்பை டச் பண்ணுங்க, அதுல பண்ணுங்க mayilosai சேனல்னு, அதை subscribe பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் like பண்ணி share பண்ணுங்க.
ஆமா
அதோடு மட்டும் இல்லாம அதுக்கு ஒரு நல்ல comments பண்ணுங்க.
ஆமா
ஏதோ உங்க மனசுக்கு அதுல என்னது பிடிச்சதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கமெண்ட்.
ஆமா, போன வருஷம் கோயில் கொடைக்கு என்ன சேலை கட்டியிருந்தோம், என்ன வேஷ்டி கட்டியிருந்தோம்னு தெரியும்.
தெரியும் தெரியும்.
ஆமா
இந்த வருஷம் என்ன கலர் கட்டலாம் அப்படின்னு அதுல பார்த்துக்கிடலாம்.
ஆமா,
மயூரி டிவியில் நமது கோவில் நிகழ்ச்சிகள் எல்லாம் ஒளிபரப்பாகும்.
ஆகும்.
இவர்களது mayilosai மற்றும் மயூரி பக்தி யூடியூப்பில் இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் வரும்.
ஆமா, சரி.
அதாவது உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்கணும்னா நீங்க மயூரி பக்தி சர்ச் பண்ணி பார்க்கலாம்.
என்ன? ஆமா,
ஃபுல் வீடியோவும் பார்க்கணும்னா mayilosai சேனலை சர்ச் பண்ணணும்.
சரி. ஆமா
இப்படி இரண்டு கிளைகளிலும் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது.
ஆமா, சரி.
mayilosai சேனலை subscribe பண்ணுங்க, like பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா ஆமா,
அதோடு மட்டுமில்லாம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
பண்ணுங்க.
அப்படி கிளிக் பண்ணான்னு வைங்க, அதுல ஒரு மூணு ஆப்ஷன் வரும்.
ஆ சரி.
ஆல் நோட்டிபிகேஷன் அப்படின்னு வரும்.
ஆமா, சரி.
அதுல அந்த ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டேன்னு வைங்க, அவங்க என்னெல்லாம் வீடியோ அதில் போஸ்ட் பண்ணுதாங்களோ அது எல்லாம் உங்க மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ ஆமா,
நீங்கள் அதை பார்த்து மகிழ்ந்து இருக்கலாம்.
சரி.
அதனால் mayilosai சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுக்குமாறு மிக பணிவு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன? ஆ ரொம்ப அன்போட கேட்டுக்கொள்ளுகிறோம்.
அவர்களுடைய குடும்பங்கள், குலம், கோத்திரங்கள் எல்லாம் எப்படி வாழ வேணும் தெரியுமா?
எப்படி எப்படி சாமி
வாழ வேணும் சுவாமி, வளர வேண்டும் ஐயா, வளர வேண்டும்.
வளர வேண்டும், வளர வேண்டும்,
பத்திரகாளி அம்மா அருளால.
வாழ வேணும், வளர வேணும், வளர வேணும்.
ஐயனு ஒன்று பத்து நூறு கோடி
நூறு கோடி
உயர வேணும் கையிலை போல
கையில போல
செய்யும் தொழில்கள் எல்லாம் விருத்தியாகி ஐய விருத்தியாகி என்னைக்கும் சிறப்பு பெற்று நீடூடி வாழ்க வாழ்க.
விருத்தியாகிய விருத்தியாகிய விருத்தியாகிய
பரிசளித்த குடும்பங்கள் எல்லாம் நீடூடியே வாழ்க வளர்க வென்று எங்க அம்மா பத்திரகாளியை நாங்கள் பிரார்த்திக்கின்றோம் ஐயா.
அமையா.